சிவாய நம நம்ம சிவாய நம. இன்னைக்கு திருவிழா வந்து இந்த ஒரு அஞ்சு நாள் விசேஷமாக நடத்தணும். அதுக்கு என் செல்லம்மா ஒரு காரணம். சாமுண்டி மலையக்கா எப்படின்னாவே ஒரு கம்பீரம். அந்த மாதிரி எனக்கு திருவிழா நடத்துனதுக்கு என் கூட இருந்து இந்த திருவிழா முடிக்கிற வரைக்கும், இன்னைக்கு அம்பாளுக்கு நான் ஆவரணம் பெட்டி வச்சுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். திருவிழா முடி வரைக்கும் எனக்கு பாதுகாவலாக இருந்து எனக்கு எல்லாம் வழி நடத்தினது அம்பாள். இந்த அம்பாளை பற்றி என் பொண்ணே பேசும் பாருங்க.
வணக்கம், நான் சாமுண்டி மலைக்கா பேசுகிறேன். ஆக்சுவலி நான் எங்கேயுமே போக மாட்டேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் எங்கே போகணும் எல்லாருக்குமே தெரியும். போனால் காசிக்கு போவேன், இல்லைனா கேரளா பகவதி அம்மா போவேன். ஏன்னா நம்ம காளி அந்த மாதிரி நம்ம ருத்ர பீடத்தில் இருக்கிறதால எல்லா இடத்துக்கும் அம்பாள் என்ன அனுப்ப மாட்டான். ஆனால் அப்பா வந்து பல வருஷமாக எனக்கு வந்து பழக்கம், என்னை வந்து ரொம்ப பாசமாக பார்த்துக்குவார். ஒரு நம்பிக்கை எனக்கு அவர் மேலே. கண்டிப்பாக நம்ம எப்படி வந்து அம்மா அம்மான்னு பின்னாடி போகிறோமோ அதே மாதிரி அவரும் வந்து அந்த தாய்கிட்ட ஒரு நேசம் பாசம், அவன் மேலே ஒரு பைத்தியம் தான் சொல்ல முடியும், சரியா? அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றுக்கு ரெண்டு கோயில் வச்சிருக்காரு. நல்ல இவ்வளோ பெரிய திருவிழா பண்ணியிருக்காருன்னா ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு எவ்வளோ பேர் எவ்வளோ திருவிழா பண்ணுவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒரு ஒரு பூசை பண்ணுவாங்க, இல்லை பத்து நாள் திருவிழா எடுப்பாங்க, அதில் ஒரு கடா வெட்டுவாங்க, அதோட முடிச்சுக்குவாங்க. எந்த இடத்துல வந்து வருஷமெல்லாம் கடா வெட்டி வருஷமெல்லாம் பூஜைகள் நடக்குதோ அங்கே அம்மா பரிபூர்ணமாக இருப்பாள். அங்கே நம்ம கேட்ட வரங்களை கொடுப்பான்னு. அங்கே நம்ம சென்னையில் அந்த காளிப்பீடத்துலேயும் அதே மாதிரி தான், அதே மாதிரி இங்கேயும் இதே மாதிரி தான். இந்த அம்பிகைக்கும் வருஷத்தில் வந்து திருவிழா டைம்லேயும் அதே மாதிரி தான் பலி கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோ அத்தனை ஆடுகள் பலி, அத்தனை கோழி பலி, நல்லா எல்லாருக்கும் ஊருக்கே அன்னதானம் போட்டிருக்காங்க. நல்லா ஊரே வலம் வந்திருக்காங்க. நல்லா ரொம்ப சிறப்பாக நடந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமான மன மகிழ்ச்சியாக இருந்தது. கண்டிப்பாக நான் வருஷம் வருஷம் வர்றதுக்கு அப்பா என்னை கூப்பிடணும், நான் வரணும்
கண்டிப்பாக வருஷம் ஃபுல்லாக உடல் இருக்க வரைக்கும் நான் உங்களை உங்களை கூட்டிட்டு உடல் இருக்க வரைக்கும் இந்த அம்பாளுக்கு சேவைப்படுத்தணும்.
கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதாவது எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு சட்டுன்னு வந்து ஒரு நிறைகுறி நான் பார்த்துருவேன். அதில் மனசில் படுத்து சொல்லிடுவேன் வேறு. ஏன்னா நம்ம காளி வழிபாடு இருக்கிறதால, காசியோட வழிபாடுல இருக்கிறதால ஒரு இடத்துல வந்து அது இப்படி இது ஒரு தவறு நடக்குதுன்னா அதை என்னால் வந்து பொறுத்துக்கவே முடியாது. அந்த தவறை உடனே தட்டி கேட்டுருவேன். ஏன்னா அந்த இடத்துல அம்பிகை உட்கார்ந்துருக்கா. அந்த அம்மாவுக்கு தவறு நடக்கும்போது நம்மளுக்கு அதை சுட்டி காட்டுவா ஏதோ ஒரு விஷயத்துல, நீ சொல்லு சொல்லிட்டு. அதை சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது. பட் இங்கே வந்து வரும் பொழுது எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரியல. எல்லாமே கரெக்டாக பெர்ஃபெக்டாக போயிருந்தது. அதுவே எனக்கு மன மகிழ்ச்சி, ரொம்ப மிக சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக சிறப்பாக இதே மாதிரி அன்னைக்கு வந்து அடிக்கடி நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் வருஷமெல்லாம் அதிகமான பலிகள் கொடுக்க கொடுக்க நம்ம நல்லா இருப்போம். இந்த ஊர் மக்கள் நல்லா இருப்பாங்க. யார் இங்கே வந்து கையெடுத்து கும்பிட்டாலும் நல்லா இருப்பாங்க. பலிகள் ஓமங்கள் பூஜைக்கு மட்டும்தான் அம்பிகை வந்து சிரம் சாய்ப்பா. ஏன்னா காளியின் வழிபாடு அந்த மாதிரி. இங்கே அம்மா வந்து சாந்த பீடம், நம்ம கிட்ட இருக்கிறது ருத்ரபீடம்.
ருத்ரபீடம்.
ருத்ரபீடம் என்பது மயானத்துல இருக்கிறவ, சுடுகாட்டுல இருக்கிறவ. சில இடத்துல வந்து அம்பிகை வந்து ஸ்டக்காய் நின்றுவா. ஆனா ருத்ரபீடம் வந்து சுடுகாட்டுல இருக்கிறவ வந்து எதையுமே பிச்சு எரிஞ்சு போயினே இருப்பா. இப்போ இங்க இருக்கிற அம்மா வந்து இந்த எல்லையில இருந்து கட்டி காக்கிறதுக்கு இவளுக்கு தலையெழுத்து. அங்க இருக்கிற அம்மா வந்து சுடுகாட்டுல இருந்து எல்லாத்தையும் பிச்சு போடணும், அவளுக்கு தலையெழுத்து. இவ்வளவுதான் வித்தியாசமே. ஆனா ஒரே சக்தி தான், ஒரே பலம் தான். எல்லா இடத்தும் அம்பிகை ஸ்தாபிச்சிருக்கிறா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷையா நீங்கள் வந்து தொடர்ந்து இருந்தது. எங்களால் ஏதாவது நிறைகுறை உங்களை சாதகம். ஆனால் இன்னைக்கு உரிமையோடு எடுத்து என் கூட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப வணக்கம்.
நன்றி. இப்போ என்ன என்னை அழைச்சதுக்கும் அம்மா இந்த வாட்டி என்னை அழைச்சதுக்கும் நன்றி.
சரி, அதேமாதிரி நம்ம இப்போ சொல்றது இல்லையா, நம்ம அதே மாதிரிங்க ஆகஸ்ட் பாஞ்சாம் தேதி என் பொன்னிடத்துல வந்து ஒரு பிரம்மாண்டமான பூஜை பண்ணுறோம். எல்லா மக்களும் சொல்கிறோம், அதில் வந்து நாங்கள் கலந்துக்கிறோம்.
கண்டிப்பாக
அந்த பூஜை உள்ள எல்லாமே ஏற்றுக்கிறோம். என்னென்ன பண்ணுறோமோ இங்கே எப்படி பூஜை நடந்தோ அதே மாதிரி அந்த இடத்துல பூஜை பண்ணுறோம். அதேமாதிரி உங்களை எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம், உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்போம்.
கண்டிப்பாக
நீங்கள் எப்படி நீங்கள் எல்லாம் எனக்கு உதாசம் பண்ணுறீங்க செய்கிறீங்களோ உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் சொல்கிறோம். வெளிநாட்டு மக்கள், மலேசிய மக்களை சொல்கிறோம், இஸ்லாமிய மக்களை சொல்கிறோம், யூசை மக்கள் சொல்கிறோம். யூசை மக்கள் தான் எனக்கு இந்த வட்டம் கிடாலாம் கொடுத்துலாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த மக்கள் சொல்கிறது என்னென்னா, அடுத்து சென்னையில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி ஒரு பிரம்மாண்டம் பூஜை பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் கலந்துக்கிறணும். எங்கள் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். அப்படி ஒரு பூஜை காசியில் என்ன பூஜை நடக்குமோ காலபைரவருக்கு, அந்த காசி காளிக்கு என்ன பூஜை நடக்குமோ, சோட்டானிக்கரில் எப்படி குருதி பூஜை பண்ணுறோமோ அதே நான் அதே மாதிரி நானும் என் பொண்ணு வந்து எங்கள் இடத்துல எப்படி எங்களுக்கு அழகு சேர்த்தாலோ அதை காட்டி அந்த பிரம்மாண்டமாக நாங்கள் அழகு சேர்க்கணும், இந்த கிராம மக்கள் வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இங்கே என்னென்ன அதுல வந்து அத்தனையும் அங்கே நடக்கும். விரைவில் வந்து உங்களை நாங்கள் சந்திப்போம்.
கண்டிப்பாக நன்றி.
சிவாய நம.